Taste Daily. Taste the Daily.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளையொட்டி மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தி வருகிறார். அது நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். அண்ணா நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் சைது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தற்போது மலர் அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மலர் வளையம் வைத்து பேரறிஞர் அண்ணாவினுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது நினைவிடத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி அவர்களும் உடன் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக அமைப்பு செயலாளர்கள், மாணவர் அணி, இளைஞர் அணி, இளம் பெண்கள் பாசறை, அதே போன்று பல்வேறு தொழில் தொழில் தொழில்துறையை சார்ந்த அமைப்புகளை சார்ந்த அதிமுகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று பேரறிஞர் பெருந்தகையினுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அந்த மலர் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அண்ணா என்றாலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற மூன்று எழுத்தினுடைய மந்திரம் என்றுதான் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு சரித்திரத்தினுடைய சகாப்தமாக அவர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். கோயில் நகரம் என்று சொல்லக்கூடிய பட்டு நகரமாக விளங்கக்கூடிய பெருமைக்குரிய காஞ்சி மாநகரம் தந்த தங்கம்தான் பேரறிஞர் அண்ணா. மூன்றெழுத்து மந்திரம் எப்படி தென்னிந்தியாவினுடைய பெர்னாட்ஷாவாக மக்கள் மனதில் ஒரு சகாப்தமாக நிலை பெற்றது என்பது ஒரு சாதாரண நெசவு தொழிலாக தன்னுடைய பணியை தொடங்கி முதலமைச்சராக தமிழகத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாபெரும் தலைவராக அவர் விளங்கினார் என்றால் அந்த அளவிற்கு அவருடைய பேச்சு, அவருடைய கந்தக குரல் மக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பேரறிஞர் பெருந்தகை அவர்கள் ஒரு சாதாரண நகராட்சி உதவியாளராக அந்த தன்னுடைய பணியை தொடங்குகிறார். முதலமைச்சரான மக்களுடைய உச்சபட்ச ஒரு அதிகாரத்தை அடைந்தவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற தாரக மந்திரத்தோடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற கொள்கை முழக்கத்தோடு, பொது வாழ்வில் தனது கூர்மையான அறிவாற்றலாலும் சிந்தனையாலும் கரகரத்த குரலாலும் சிலேடை அடுக்குமொழி நாகரிக பேச்சு என தமிழக மக்களுடைய மனதில் பாச கயிற்றால் கட்டி போட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். குறிப்பாக பேரறிஞர் பெருந்தகையினுடைய இந்த ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்திலே தமிழக மக்களுக்காக அவர் ஆற்றியிருக்கக்கூடிய சாதனைகள் ஏராளம். அந்த சாதனைகள் எல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கட்சியிலேயே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் டாக்டர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த கொள்கை பிடிப்போடு அண்ணாவின் மீது இருந்த பாசத்தின் காரணமாக கட்சிக்கு அவருடைய பெயரை சூட்டினார். கட்சியுடைய கொள்கையிலே அண்ணாவினுடைய முத்திரையை பதித்த கொடியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிலைநிறுத்தினார். அண்ணாவினுடைய பெயரை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு மக்களை எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள், மக்களை எப்படி துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாடறியும். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட கட்சி, மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவே களத்தில் நின்று போராடுகிற மாபெரும் இயக்கம். இன்றைக்கு ஆலமரமாக இருக்கக்கூடிய அதன் விழுதுகளாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோடான கோடி தொண்டர்கள் தமிழகம் மட்டுமின்றி தமிழகத்தை அருகே இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள், புதுச்சேரி, அந்தமான், மகாராஷ்டிரா, அதே போன்று ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலும் அண்ணாவினுடைய நினைவை போற்றும் விதமாக அவருடைய திருவுருவ சிலைக்கும் அவருடைய திருவுருவ படங்களை வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்திலே சென்னை மெரினா கடற்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், கழக அமைப்பு செயலாளர்கள், அம்மா பேரவையைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், அதே போன்று அண்ணா தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஆட்டோ தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், விவசாய பிரிவைச் சேர்ந்தவர்கள், அதிமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள், கழக அமைப்பு செயலாளர்கள் என பல்வேறு நிர்வாகிகள் அந்த மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திற்காக திராவிட நாடு என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி சமூகத்தினுடைய முக்கியத்துவத்தை விளக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தமிழக மக்கள் எந்த அளவிற்கு ஒடுக்கப்படுகிறார்கள், இந்தியா அரசியலில் தமிழக மக்கள் எப்படி தங்களுடைய உரிமையை புறக்கணிக்கப்படுகிறது என்பதை தெளிவாக ஒவ்வொரு மேடையிலும் முழங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பாராளுமன்றத்திலே தமிழுடைய அடையாளத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், அதன் அவசியத்தை எப்படி நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேசியவர். சமத்துவ உரிமைகள் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், இந்திய அரசால் முழுமையாக மதசார்பற்று இருக்க வேண்டும் என்கிற, எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும் என்கிற அந்த மரியாதையை கற்றுக் கொடுத்த மாபெரும் தலைவன் தான் பேரறிஞர் அண்ணா. அரசியல் நாகரிகம், மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஊழியன்தான் அரசியல்வாதி, அரசியல் அப்படிப்பட்டவர் தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்கிற அரசியலுக்கான ஒரு மிகப்பெரிய பாடத்தை எடுத்து எடுத்து அதனை சமூகத்தில் நிலைநாட்டி ஒரு மாபெரும் புரட்சியை செய்தவர் பேரறிஞர் அண்ணா. தமிழ் மொழியுடைய முக்கியத்துவத்தை மதிக்க வேண்டும், மத்திய அரசுடைய கடமை என்பதை உலகத்திற்கு உரக்கச் சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. மாநிலங்களுக்கான அதிகாரம் மத்திய அரசு எப்போதும் பறிக்கக்கூடாது, சாதி மத பேதங்களை தவிர்க்க வேண்டும், சமூக நீதி இல்லாமல் ஜனநாயகம் முழுமையடையாது, தமிழர்களுக்கு தங்களுக்குள் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், அடி அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும், இலவச கல்வி, அனைவருக்கும் கல்வி சமமாக கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கல்வியினுடைய சேவை நாயகனாக பேரறிஞர் அண்ணா திகழ்ந்தார்கள். அதனை நிலைநாட்டி காட்டியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போன்று மக்கள் எப்பொழுதும் அரசியலை நுட்பமாக கவனிக்க வேண்டும், பெண்கள் சமத்துவ கல்வி, வேலை வாய்ப்பை பெற வேண்டும், பெண்களுடைய முன்னேற்றம் தான் நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதில் அண்ணா கருத்தம் கண்ணியமாக இருந்திருக்கிறார். அதே போன்று மாநிலங்களவையில் அறிஞர் அண்ணா அவர்கள் குடியரசு தலைவர் உரை மீது ஒரு பேருரை ஆற்றுகிற பொழுது குடியரசு தலைவருடைய சுயநலமற்ற பணிக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்ட அண்ணா, நான் இப்படி ராஜேந்திர பிரசாத் அவர்களை வாழ்த்தி பேசுகிற பொழுது நான் அவருடைய அடியொட்டி செல்லும் தொண்டனல்ல என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என்று தனது கரகரத்த அந்த சிலேடை நயத்தோடு கூடிய வார்த்தைகளோடு பதிவு செய்கிறார். நெஞ்சம் நிறைந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய தத்துவங்களுக்கு எல்லாம் எந்தவித ஒற்றுமையும் இல்லை. வெகு தூரத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனாக குடியரசுத் தலைவருடைய சிறந்த பணிகளை பாராட்டுகிறேன் என்று முழங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நீதி கட்சி தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மதராஸ் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்கிற மாபெரும் ஒரு அமைப்பை உருவாக்கி ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி செலவை முழுமையாக ஏற்று உதவினார். பெரியாரோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பொழுது அண்ணா முரண்பட்டு நின்றார். மொழிவாரி மாநிலமாக அந்தந்த மாநிலங்களுக்கு முக்கியத்துவத்தை தருகிற வகையிலே மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி மதராஸ் மாநிலமாக உருவாக்கப்பட்டது. இதன் உண்மையை அறிந்த அண்ணா அவர்கள் திராவிட நாடு திராவிடர்களுக்கு என்கிற கோரிக்கையை கைவிட்டு தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்று முழங்கி அதனை பெற்றுத் தந்தவர், சரித்திர சாதனை நிகழ்த்தியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா தலைமையிலான திமுக கழகம் வெற்றி பெற்ற போது முதல் முறையாக தமிழகத்தில் ஆட்சியை பிடித்த போது இளைஞர்கள் கொண்ட அமைச்சரவையாக அவர் மாற்றி காட்டினார். சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி வரலாற்றில் நீங்காத ஒரு இடத்தையும் புகழையும் தமிழகத்திற்கு தேடித்தந்த மாபெரும் நாயகன்தான் பேரறிஞர் அண்ணா. குடியரசு இதழில் துணை ஆசிரியராக, விடுதலை, திராவிட நாடு, மாலைமணி ஆசிரியராக, காஞ்சி வார இதழை தொடங்கி அதனுடைய ஆசிரியராக, வானொலியில் தீண்டாமை, காந்தி பத்திரிகை தொழில் போன்ற பல்வேறு தலைப்புகளிலே புத்திசாலித்தனமாக தனது வசனங்களோடு பேசி முழங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். மேடையிலே அலங்கரிக்கிற பொழுது மேடையிலே நாயகனாக வீற்றிருக்கக்கூடிய அண்ணா ஒட்டுமொத்த மக்களையும் தனது காந்த குரலால் கட்டி போட்டவர். குமஸ்தா, பெண், குமரிக்கோட்டம், மக்கள் தீர்ப்பு, எட்டு நாட்கள், தஞ்சை வீழ்ச்சி உள்ளிட்ட நூல்களையும் பெருங்கதைகளையும், தசாவதாரம், ரங்கூன் ராதா, கலிங்கத்துவரணி, கலிங்கபரணி, அதே போன்று கலிங்கராணி, பார்வதி பி ஏ, என் வாழ்வு உள்ளிட்ட நெடுங்கதை போன்ற நூல்களையும் அவர் எழுதியிருக்கிறார்.
அரசியல் தலைவராக, போராளியாக, எழுத்தாளராக, பத்திரிகை ஆசிரியராக, நாடக ஆசிரியராக பல்வேறு கதாபாத்திரங்களில் தனது முத்திரையை தன்னிகரற்று பதித்தவர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிப்ரவரி மூன்றாம் தேதி தனது இறுதி மூச்சை நிறுத்திக் கொண்டார். அவருடைய மரணம் கூட ஒரு உலக சாதனையாக கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெற்று சாதனையாக அவருடைய மரணமே அவருடைய இறுதி ஊர்வலம் அமைந்திருந்தது. அப்படிப்பட்ட அண்ணாவினுடைய புகழை போற்றும் விதமாக அவருடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினமான இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தலை புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தலைமையில் இன்றைக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், அம்மா பேரவை செயலாளர்கள், பல்வேறு கழகத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் அனைவரும் அங்கே திரண்டு மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணாவினுடைய நாமம் வாழ்க என்று புரட்சி தலைவி கர்ஜனை குரலோடு முழங்குவார்கள். அண்ணா இறந்தாலும், அவர் இறந்து ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளை கடந்தாலும் அண்ணா விட்டு சென்ற பணிகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சையத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.